வணக்கம். நாம் அனைவருமே இந்த சரிகம நிகழ்வுகளை பார்த்திருப்போம். அதுல திவினேஷ் வெற்றி பெற்றார். அந்த கிராண்ட் ஃபினாலேல மிகச்சிறப்பாக பாடி வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற அந்த மகிழ்வு எல்லாருக்கும் மனதளவுல பெருசா இருக்கும். இந்த வெற்றியை கொண்டாடணும் அப்படின்னு எல்லாருக்கும் தோணிருக்கும். நிச்சயமா அந்த குழந்தை வெற்றி பெறணும், அது தெய்வீக குழந்தையா. அவர் பாடின தத்துவ பாடல்கள், அந்த தத்துவ பாடல்களுக்கே அவருக்கு அர்த்தம் தெரியுமான்னு தெரியல. ஆனா அவர் அவ்வளோ சிறப்பாக பாடி அந்த பாடலை எல்லாம் நமக்கு மனதுல பதிய வச்சார். அதிகபட்சம் எல்லாமே கண்ணதாசன் பாடல்கள் தான். அந்த குழந்தை பெற்ற வெற்றி என் மனதுல என்ன தோணுச்சுன்னா, குருவி தலையில பனங்கா வைத்தது போல தோணுச்சு. அந்த குழந்தைக்கு எந்த எக்ஸ்பிரஷனும் தெரியல. ஹக் பண்ணா சிரிக்கிறான். ஹக் பண்ணா மட்டும், எல்லாரும் ஹக் பண்ணும்போது மட்டும் சிரிக்கிறான். அப்போ அவன் வந்து அவனோட குழந்தைமையை தொலைச்சிருவானோன்னு பயந்தனா, ரொம்ப பயந்தேன். தொலைச்சிட்டானோ என்னமோ, நான் அவனுக்கு கிடைத்த அந்த அதீத புகழ் அவனை வாழ விடாம குழந்தைமையை அனுபவிக்காம விட்டுருமோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. அதனாலதான் இந்த வீடியோவே நான் மேக்கப் பண்ணணும்னு தோணுச்சு. ஆனா அவன் என்ன மாதிரி ஆகுவான், நம்ம எல்லாரும் நினைச்ச மாதிரியே இன்னும் பெரிய வெற்றியாளரா மாறுவானா, இல்லை இந்த வெற்றியே அவனுக்கு நிறைவை தந்துருமா, இதற்கு பிறகு அவன் பெரிய பாடகனா மாறி இன்னும் வளம் வருவானா, சினிமா துறையில எல்லாம் அவன் குரல் ஒலிக்குமா, இதெல்லாம் என்னோட கேள்விகளாக அமைஞ்சிச்சு. அவன் எவ்வளவு பெரிய வெற்றியாளனா மாறிட்டான், ஒரு சிறு வயதிலேயே தெய்வ குழந்தையா மாறிட்டான். அந்த பாடல்கள் எல்லாம் அவன் உச்சரிப்பும் அது மயக்கிற குரலா இருக்கு. அந்த மயக்கிற குரல் திரும்ப பெரிய பிள்ளையாகி எப்படி இருக்கும் அவனுக்கு? ஏதாவது ஒரு இப்போ அவனுக்கு கெட்டதே செய்யணும், ஒரு ஏதோ விளையாடணும், கத்தணும் அப்படின்னா அவனுக்கு வருமா, இல்லை அவன் இயல்பே அப்படிதானா? நாளைக்கு அவன் ஒரு போட்டியில இது பண்ணும்போது அவன் எப்படி இழுப்பான்?